Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்து ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி கடைக்கு போன ஷாப்பிங், அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போயிருந்தோம். அந்த விலாக் எல்லாமே இதில் வந்து சேர்ந்து வரும். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு அஞ்சு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அஸ்வின் வந்து ஸ்கூல் விட்டு வந்த பிறகு தான் துணி கடைக்கு வந்து போயிருந்தோம். இப்போல்லாம் வந்து சார் வந்து கொஞ்சம் பெருசாக வருங்களா, எயித் வந்து படிக்கிறான் இல்லையா, எந்த எந்த ஃபேண்ட்டு சட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் ஃபேண்ட் வந்து இந்த மாதிரி இருக்குது, இப்படி வருது அப்படி வருதுன்னு சொல்கிறான்றதுனால இன்னைக்கு வந்து அவனே கூப்பிட்டு போய் எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு போயிருந்தேன். இந்த விலாக் எடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்த விலாக் தான். அவன் வந்து ஸ்கூலில் வந்து டான்ஸ் ஆட போகிறான் இல்லையா, அந்த டான்ஸ் ஆடி இருந்தான் இல்லையா, அதுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதா போயிருந்தோம். பசங்க எல்லாருமே எடுத்துட்டாங்களாம், அஸ்வின் மட்டும் எடுக்கலன்றது. சரி வாடா ஸ்கூல் விட்டு வந்த உடனே சரி போகலாம் அப்படின்னு போயிருந்தோம். அவர் வந்து இங்கே தான் இருக்கார் விழுப்புரத்தில். நாங்கள் மட்டும் பஸ்ஸில் வந்து சரி இங்கே கடையாண்ட தான் இருக்காருன்றதால அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கலான்றதுக்காக கடைக்கு வந்து போயிருந்தோம். நமக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைனா வந்து துணி கடைனா கன்னிகா பரமேஸ்வரர் தான் எங்களுக்கு வந்து எப்பவுமே எடுப்போன்றதால அங்கே தான் வந்து போயிட்டு அஸ்வின் வந்து பார்த்தோன்னே செலக்ட் பண்ணிட்டா. ரொம்ப நேரம் டைம்லாம் எடுக்கல. ஒரு டிஷர்ட் மாதிரி உள்ளே போட்டுக்கிறதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக மாதிரி அந்த ஜீன்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேண்ட் ஒன்று எடுத்துக்கிட்டு அது மட்டும் தான் எடுத்துட்டேன். அடுத்தது வந்து சும்மா சுற்றி பார்க்கலாம், எப்போவுமே வந்து போனால் சுற்றி பார்க்குறது, அதனால சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். நான் அந்த காலையில் போகிறேன் பார்த்தீங்களா, என்கிட்ட டாப்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து நான் கன்னிகா பரமேஸ்வரர் தான் எடுப்பேன். அதுவும் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்து தாண்டாது. ஒரு சில டாப்ஸ் மட்டும் தான் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு இருக்கும். இது எல்லாமே இங்கே தான் வந்து இந்த லைனில் தான் வந்து நூற்றம்பது ரூபா தான் எடுத்திருப்பேன். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த சாயம் போயிட்டு ஒரு மாதிரி வெளுத்து போயிடும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நூற்றம்பது ரூபாய்க்கு நல்லாவே இருக்கும். இந்த டாப் வந்து எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து நான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். டபுள் எக்ஸ்எல் போல இருக்கு. இது வந்து நூற்றி எழுபது ரூபா தான் இருந்தது. பார்க்கறதுக்கு குவாலிட்டியுமே நல்லா தான் இருந்தது. அஸ்வின் வந்து நல்லா இருக்குடா இது அப்படின்னு சொல்லியிருந்தா, அம்மா நல்லா இருந்தா நீ எடுத்துக்கோமாண்ணா. டேய் டபுள் எக்ஸ் போல இருக்குடா, இதெல்லாம் செட் ஆகாது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டான். நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா தான் இருக்குது. நல்லாவே இருக்குது துணி. இங்கே தான் நான் வந்து எடுக்கிற டாப்ஸ் எல்லாமே இங்கே தான் வந்து எடுப்பேன். எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் அந்த கலர்ஸ் க்ரீன்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே போனால் வந்து எடுப்பேன். மற்றபடி எல்லா சுடிதாரும் இங்கே தான் எடுக்கிறது. நான் இப்போ போட்டிருக்கேன் இல்லையா, இதுவுமே இங்கே எடுத்து தைச்சதான். துணியாக எடுத்து தைக்கணும்னு ஆசைன்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி துணியாக எடுத்து தைச்சது தான். எல்லாம் ஓகே, எனக்கு துணியெல்லாம் ஓகே. ஆனால் தைச்சது வந்து எனக்கு சரியாக அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எடுத்து தைக்கிறதுக்கே நான் போகக்கூடாது, ரெடிமேட் மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு வந்து பண்ணிட்டேன். எனக்கு வந்து துணியில் வந்து நிறையா வந்து காசு போடக்கூடாதுன்னு நினைப்பேன். அதனால் ரொம்ப பெருசாக வந்து அதிகமாக காசு போட்டு துணியில் வந்து செலவு பண்ண மாட்டேன். அதனால் பார்த்து பார்த்து தான் எப்போவுமே வந்து சேரீயாக இருக்கட்டும், சுடிதார் இருக்கட்டும், இந்த மாதிரி தான் எடுப்பேன். நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு பில் போட்டு வர்றதுக்கும் அவருக்கு ஏதோ வந்து வேலை வந்துச்சு. அதனால் அவர் வந்து போயிட்டாரு. நாங்கள் மட்டும் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாரு. அடுத்தது இது வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஸ்கூலில் வந்து ஆண்டு விழாவுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு சனிக்கிழமை தான் வந்து ஆண்டு விழான்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஒரு ப ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. எப்படியும் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக போனால் தான் நம்ம வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் போயிருந்தேன். பதினொன்றரை மணிக்கு போயுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து லே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க எயித் ஸ்டாண்டர்டுன்றதால லாஸ்ட்டு இவங்க தான் வந்து டான்ஸ் போல இருக்கு. எல்லாம் முடிஞ்சு கடைசியாக தான் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கு தான் ஸ்கூல் விட்டே வந்தோம். மதிய சாப்பாடுமே வந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வின் வந்து சின்ன வயசில் எல்கேஜி யூகேஜி எல்லாத்துலேயுமே வந்து நிறைய வந்து மூணு நாலு ப்ரை ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கான் அங்கே தனியார் ஸ்கூலில் படிக்கிறப்ப. இங்கே வந்து அந்த அளவுக்கு டிராயிங் சேருவான், அந்த மாதிரி பேச்சு போட்டி அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கான். டான்ஸில் மட்டும் அவனுக்கு விருப்பம் கிடையாது. இவன் எப்படி டான்ஸ் ஆட போகிறான் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா கூச்சப்படுவான் பயங்கரமாக. இப்போ டான்ஸ் ஆடுறப்பே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அஜய் கிட்ட வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டுவா. ரூமில் ஆடினா நான் போய் ரூமில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாகி வெளியே ஓடி வந்துடுவான். ஹாலில் ஆடுறப்ப நான் ரூமுக்கு போனேன்னா அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவன் என்கிட்ட ஒரு நாள் கூட ஆடியே காமிக்கல. எப்படா நீ ஆட போகிற, என்கிட்ட என்ன இப்படி கூச்சப்படுற, அம்மா கிட்டேயே இப்படி இப்படிலாம் கூச்சப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ எப்படி ஆட போகிறான்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லாவே அங்கே ஆடிருந்தான். அங்கே ஆடுறப்ப தான் நானே வந்து பார்த்துருந்தேன் இந்த மாதிரி ஆடுறான் அஸ்வின் அப்படின்ட்டு. வீட்டுக்குமே வந்து அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்து ஆடுவாங்க. ஆனால் இவன் மட்டும் ஆட மாட்டான். என்னடா இது இவன் இப்படி இருக்கானே நினச்சிக்கிட்டேன். பாட்டு வந்து கொஞ்சம் காமெடியான சே சேர்ந்த மாதிரி தான் பாட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதுவுமே டான்ஸ் வந்து யாருமே சொல்லிலாம் கொடுக்கல. யூடியூப்லேயே வந்து செலக்ட் பண்ணி அதை பார்த்து தான் இவங்களே ஆடி வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. எல்லா பசங்களும் சேர்ந்து நல்லா சூப்பராக ஆடிருந்தாங்க. எனக்கு வந்து எல்லாம் ஆடினாங்க, சின்ன பசங்களாம் ஆடினாங்க, ரொம்ப நல்லாவே இருந்தது. இருந்தாலும் அஸ்வின் ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ டான்ஸ் மட்டும் தான் தெரியும், பாட்டு ஓடாது. ஏன்னா பாட்டுமே வந்து சேர்ந்து போட்டால் காப்பிரைட் வந்துடும். அதனால வந்து வெறும் டான்ஸ் மட்டும் சும்மா வந்து போட்டிருந்தேன். அங்கே ஸ்கூலில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் வந்து ஆயிடுச்சு. நேற்று வச்ச ரசம் இருந்தது, கொஞ்சமாக தயிர் வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு மட்டும் வறுத்துட்டு அன்னைக்கு வந்து சிம்பிளாக வந்து வந்ததுக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சுன்ட்டு உடனே வந்து வேலையை அந்த மாதிரி முடிச்சாச்சு. ரொம்ப டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் பசங்களுக்கு ஜூஸும் பப்ஸும் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். எப்படியும் பசங்க வந்து பசி தாங்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா பன்னெண்டரை மணிக்கெல்லாம் ஸ்கூலில் வந்து சாப்பிடுவாங்க. இங்கே ரொம்ப டைம் ஆகுதுன்றதால அதனால கொஞ்சம் அஞ்சு நாலே முக்கால் வந்து சாப்பிட்றது கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. அன்னைக்கு டே அதோட வந்து முடிஞ்சு போச்சு. இது வந்து செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு வந்து போகிறோம். சந்தைக்கு வந்து போகிறதுக்கான காரணம் என்ன, புளி வாங்குறதுக்காக வந்து சந்தைக்கு வந்து போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த சந்தைக்கு வந்து. எந்த சந்தைக்கு போகிறோன்னா மதகடிபட்டு பாண்டிக்கு, எங்கள் ஊர்லேருந்து பாண்டிக்கு போகிற வழியில தான் இருக்குது. பாண்டிக்கு சென்டரில் தான் இருக்குது மதகடிபட்டு. இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமைனாலே ரொம்ப ஃபேமஸாக வந்து நடக்கும். இந்த சந்தைக்கு வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்திருக்கேன், விளாக் கூட வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். எங்கே எங்கள் கூட்டத்தில் வர்றது, அது இல்லாமல் ரோடு வேற போட்டிருந்தாங்க. அதனால அந்த சந்தை வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வழி இல்லாமல் இருந்ததா, அதனால இந்த சந்தைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் எங்கள் கோலியனூர்லேருந்து இங்கே மதகடிபட்டு வர்றதுக்கு. அதனால் வரவே இல்லை. இன்னைக்கு புளி வாங்குறதுக்காக இந்த சந்தைக்கு வந்து வந்தோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக. புளி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷமும் எங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டில் வந்து புளி வந்து தோல்லாம் உரிப்பாங்க. எங்களுக்கு வந்து புளி போ ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, அங்கேயே வந்து கிடச்சிரும். இல்லை சொல்லி வச்சிருந்தா வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ எங்கேயுமே வந்து புளி இல்லைன்றதால சரி சந்தைக்கு வரலாம் அப்படின்னு வந்திருந்தோம். பார்த்துட்டே வந்தோம். எங்கே வந்து விலை வந்து ரேட் எப்படி இருக்குது, புளி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே வந்ததில் இந்த டெம்போவில் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து அள்ளு அள்ளுன்னு அள்ளிக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் நாத்தனார் போன வாரம் வந்து வாங்கிட்டு போனாங்களாம், எழுபது ரூபான்னு வந்து புளி வாங்கிட்டு போனாங்களாம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு தான் வரும், எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டாங்க. இது வந்து நம்ம பேசி கேட்டால் கூட அஞ்சு ரூபா கம்மி பண்ணுங்கனாலும் கம்மி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. இதில் எங்கே நம்ம பேரம் பேசுறதுன்னு சொல்லிட்டு இருபது கிலோ புளி வந்து வாங்கிட்டோம். எங்கள் ஓரவத்திக்கு ஒரு பத்து கிலோ, எங்களுக்கு ஒரு பத்து கிலோ. ஒன்றா இருக்கிறப்ப இருபது கிலோ தான் வாங்குவோம். அதே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்து வாங்கி பிரித்து எடுத்துக்கிறதுக்காக அப்படியே வந்து எடுத்துக்கிட்டாச்சு. புளியுமே நல்லா இருந்தது, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. எப்பவுமே இந்த மாதிரி தான் ஒத்தவங்கொட்டை அந்த மாதிரி இருக்கிற கொட்டை புளியெலாம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கொட்டை எடுக்கிறது ரொம்ப டைம் ஆகுன்றதால ஓரளவுக்கு பார்த்து தான் வந்து புளி வாங்குவோம். பத்து ரூபா எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி புளி வாங்கி எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் அதுக்கப்புறம் கோலியனூரில் செடியெலாம் விற்கிற அண்ணா இருந்தார், அவர்கிட்ட டெம்போவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தைக்கு கொஞ்சம் காயெலாம் வாங்குறதுக்காக வந்து போயிருந்தோம். நான் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, காயெலாம் வந்து வாங்கிட்டு வர்றது இவர் தான். இங்கேயே வந்து லோக்கல்லே கடை இருக்குது, அங்கே தான் எப்போவுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. இந்த மாதிரி போய் நான் ரொம்ப வாங்கிட்டு வந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இந்த டைம் தான் வந்து வாங்குற வாங்குறதுக்கு வரேன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்கு வர மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் இந்த பைபாஸ் ரோடு போகிறதுக்கு முன்னாடி ரோடெலாம் இருக்கும், கடையுமே வந்து அந்த பக்கம் இந்த பக்கம்ன்ற மாதிரி இருக்கும். இப்போ ரோடு வந்து போட்டதால பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க போல இருக்கு. எப்படி போகிறதுனே தெரியல. ஃபர்ஸ்ட் மாடுலாம் இருக்கும் இந்த உள்ளே வந்தாலே, அந்த மாதிரி சந்தையாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் உள்ளே போட்டதால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு லைனாக எங்கெல்லாம் விலை எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்றதுக்காக, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வரமா, சரி பொறுமையாக சுற்றி பார்க்கலான்றத பார்த்துட்டு இருந்தேன். லைனாக போயிட்டு எங்கே என்னென்ன விலை சொல்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எங்கே கம்மியாக சொல்கிறாங்களோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக அப்படியே பார்த்துட்டே வந்து போயிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சா, சரி பார்த்துட்டே போகலாம் அப்படின்றதுக்காக. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து வாங்கிட்டு வந்து விற்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து அவங்கவுங்க தோட்டத்துல விளையும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கீரையா இருக்கட்டும், கத்திரிக்காய் அந்த மாதிரி விற்கிறவங்களையும் வந்து வித்துட்டு இருப்பாங்க. அதனால ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாலாம் இருக்காது. நார்மலா வந்து சந்தைக்கு போனாலே கொஞ்சம் கம்மியா கிடைக்குன்ற மாதிரி தான். இங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைனாலே மதகடிப்பட்டு சந்தைக்கு வந்து எல்லா காயும் வந்து வாங்கிட்டு போயிட்டு வச்சு வச்சிருவாங்க. அந்த மாதிரி இங்க வந்து மாடு சந்தை இருக்கும், கோழி அந்த மாதிரி அந்த விதைகள், செடிகள், அதுக்கப்புறம் களைக்கட்டு, இரும்பு ஜாமான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து இந்த சந்தையில வந்து கிடைக்கும். போன உடனே எனக்கு கண்ணுல பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு தான். பூண்டு தான் வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அங்க என்னமோ ஒரு கிலோ வந்து எழுபது ரூபான்னு கம்மியா இருந்ததா, சரி ஒரு கிலோ வாங்கி வச்சுப்போம், பூண்டு என்ன வீணா போயிட போகுது அப்படின்னு பூண்டு மட்டும் வாங்கிட்டேன். அங்க போயுமே செடி வந்து கண்ணுல பட்டுச்சு. யாருன்னு பார்த்தா இங்க கோலியனூர் சந்தையில வந்து செடிலாம் விற்பாங்க இல்லையா, அந்த தாத்தாவும் அந்த அண்ணனும் தான் வந்து கடை போட்டிருந்தாங்க. அதனால இங்க இருந்து எங்க வாங்கிட்டு போறது, எதா இருந்தாலும் அங்க விற்கிறது தான் இங்கேயும் வித்துருந்தாங்க. சும்மா பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டே வந்திருந்தோம். இன்னைக்கு புளி வாங்க வந்தமே, சரி காய் வந்து கூட வாங்கிட்டு போயிடலான்றதுக்காக வாங்கிட்டு போயிருந்தோம். இல்லைன்னா வந்து இவரு வார வாரம் அங்கேயே எதனா காய் கிடைக்கும், அதை மட்டும் தான் வாங்கிட்டு வருவாரு. இப்ப வந்துட்டுமேன்றதுக்காக தான் வாங்கியிருந்தோம். உருளைக்கிழங்கு வந்து இங்க ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வந்து கிடைச்சிது. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து காயுமே வந்து எங்க ஓரவத்திக்கு வந்து சேர்த்து வாங்கிட்டு போயிடலான்றதுக்காக வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு ஐடியா பண்ணோம் சரி. ஆனா பை மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன பையை எடுத்துட்டு வந்துட்டோம் போல இருக்கு. அதை தான் எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஐடியா பண்ணிட்டு வந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்சிகம், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பை பத்தவே இல்லை. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடமிளகாலாம் வாங்கவே இல்லை. இந்த முட்டை சாதம் இந்த மாதிரி அதுக்கெல்லாம் போட்டு செய்யலாம். சட்னி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதுக்காகவே வாங்கணும்னு நினச்சேன், வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். எப்பவுமே திங்கக்கிழமை தான் அரைப்பேன். திங்கக்கிழமை ஏதோ வேலையாக இருந்ததால அரைக்கவே இல்லை. அதனால அன்னைக்கு தான் வந்து அரைச்சிருந்தேன். எப்போ அரைக்க போகிறோமோன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு அதான் அங்கேருந்து வந்ததே அதான் டைம் ஆகிட்டு போகுது அப்படின்றதுக்காக வந்த உடனே கிரைண்டரில் அரிசியை போட்டு உடனே வந்து காயெல்லாம் எடுத்து வைக்கலான்றதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த கட்டைப்பை ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூபா ஆச்சு. இந்த மாதிரி சந்தைக்கெலாம் நீங்கள் போய் வாங்கிட்டு வருவீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே சந்தையில் அந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தால் வாரத்துக்கான காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். இருந்தாலும் போகிறதுக்கு வந்து என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டே வந்து போகிறது கிடையாது. அதனாலே கொஞ்சம் நாளைக்கு வந்து காய் வந்து தாங்குற மாதிரி அந்த பாவக்காய்லாம் வாங்காமல் கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு வச்சுக்கிற மாதிரி காய் தான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்ததுமே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு மாவுமே வந்து கிரைண்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு டே வந்து அப்படி தான் வந்து போச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.